என்னுடைய வாழ்க்கையில ஐந்து வயதுல என்னுடைய பெற்றோர் என்னை ஆண்டவருக்கு என்று அர்ப்பணித்த பொழுது அந்த ஆபரேஷன்ல மரண பள்ளத்தாக்குல ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்க. ஐந்து வயதுல அந்த மரண பள்ளத்தாக்குல என்னுடைய ஆண்டவர், என்னுடைய பெற்றோர் என்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாங்க. கர்த்தர் எனக்கு ஒரு ஜீவனை கொடுத்தார். ஆமேன். ஆனா அதை அறிந்தாலும் அதை புரிந்தாலும் நான் பல விதங்கள்ல ஆண்டவரை விட்டு நான் ஓடிக்கொண்டிருந்தேன். என்னுடைய வாழ்க்கையில பல விதமான பாவங்கள், பல விதமான உலக சந்தோஷங்கள், அவற்றை அனுபவித்து நான் ஓடிக்கொண்டிருந்தேன். ஆனா எனக்கென்று ஒரு நாள் வந்த பொழுது அந்த நாள்ல என்னை ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். என்னை தொட்டார். ஹல்லேலூயா. அந்த விடியற் காலத்துல கர்த்தர் என்னை தொட்டார். தொட்டு என்னை ஊழியத்துக்கு என்று அழைத்தார். ஆமென். ஊழியத்திற்கென்று ஒரு பாதையை கர்த்தர் திறந்தார். ஊழியம் செய்கிற நல்ல கணவனை கொடுத்தார். ஆனாலும் திரும்பவும் நான் தூங்கி கொண்டுதான் இருந்தேன். தேவனுடைய திட்டங்களை செய்யாமல் தூங்கி கொண்டுதான் இருந்தேன். ரிலாக்ஸ்டா இருந்தேன். ஏதோ ஒரு ஊழியத்துக்கு வந்திருக்கோம், நானும் ஒரு ஊழியக்காரி என்பது போலதான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனா அந்த நாட்கள்ல திரும்ப கர்த்தர் என்னை புடமிட்டார். திரும்ப ஒரு சாயங்காலம் ஒரு அழுகையின் பள்ளத்தாக்கு கடந்து வந்தது. நான் சொன்னது போல என்னுடைய மகள் பிறந்த பிறகு என்னுடைய நாடி துடிப்பெல்லாம் குறைந்து கஷ்டப்பட்டு வேதனையின் வழியில நான் கடந்து சென்றேன். பல வியாதிகள், போராட்டங்கள், பலவீனங்கள், பேஸ்மேக்கர் வைக்க வேண்டிய சூழ்நிலை, இவை எல்லாவற்றின் மத்தியில தான் ஒரு நாள் என்னை கர்த்தர் தொட்டார். திரும்ப நான் ஊழியத்துக்கு என்னை அர்ப்பணித்து ஊழியம் செய்ய நான் எழும்ப கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஆமென். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையிலையும் உங்களுக்கென்று ஒவ்வொருவருக்கென்று கர்த்தர் ஒரு அருமையான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறாரே. அந்த திட்டம் கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நிறைவேறும். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்படாத பிள்ளைகளா இருக்கலாம். என்னுடைய பிள்ளைகளை குறித்து உங்களுடைய திட்டம் என்ன ஆண்டவரே? அல்லது உங்களுடைய கணவரை குறித்து ரட்சிக்கப்படாத கணவரா இருக்கிறாரே, இவரை குறித்து என்ன ஆண்டவரே என்று நீங்க வைத்திருக்கலாம். ஆனா உங்களுக்கென்று ஒரு விடியற் காலம் உண்டு. கர்த்தர் அவர்களை தொடுவார். அந்த குறிப்பிட்ட நேரத்துல கர்த்தர் அவர்களை தொடுவார், குடும்பத்தாரை தொடுவார். உங்களுக்கென்று வைத்த அந்த திட்டத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா.